அனைவருக்கும் வணக்கம். ஒரு காலத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஊடகங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், அது குறிப்பாக நம்ம நியூஸ் பேப்பரு இல்லைன்னா டிவியில் சொல்லக்கூடிய செய்திகள், தொலைக்காட்சி சொல்லக்கூடிய செய்திகள்லாம் பார்க்கும்போது உண்மைன்னு சொல்லி ஒரு தலைமுறை அப்படி நம்பி வளர்ந்தோம் நம்ம வந்து. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய இந்த டிஆர்பி ரேட்டிங் சொல்லி ஒரு மானங்கட்டை சிஸ்டத்தை கொண்டு வந்தது பிறகு யார் அதிகமாக உண்மையான செய்திகள், தொலைக்காட்சிகளில் உண்மையான செய்திகளில் யார் அதிகமாக பொய் சொல்கிறா, அந்த பொய்க்கு எது அதிகமாக வியூவர்ஸ் வராங்க, யார் முதல்ல ஹைப்பை கொடுக்குறா, அந்த ஹைப்பு எவ்வளோ பெரிய பொய்யாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க வாழ்க்கையை பதிச்சாலும் பரவாயில்ல, இல்லை அவங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையை எடுத்து போட்டாலும் பரவாயில்ல, முதல்ல என் வீடியோ இருக்கணும். ஒரு யூடியூப்பில் கண்டென்ட் போடக்கூடிய ஒரு அடிப்படையில் பேசக்கூடிய சாதாரண ஒருத்தன் பத்து சப்ஸ்கிரைபர் தான் இருக்கும், ஆனால் அவனோட வீடியோவுக்கு உண்மையாக இருப்பான். நம்ம பேசக்கூடிய வீடியோவில் உண்மை இருக்கணும், நேர்மை இருக்கணும், ஒரு வார்த்தையாச்சும் உண்மை இருக்குன்னு நினச்சி பேசுவாங்க. அதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் இந்த ஊடகங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் பார்க்கக்கூடிய செய்தி நிறுவனங்கள், தந்தி, புதிய தலைமுறை, இந்த Tamil news seven twenty seven அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட காட்சி ஊடகங்கள் இருக்குது. இந்த காட்சி ஊடகங்கள் வரக்கூடிய செய்திகள் எப்படி உண்மைத்தன்மையாக இருக்குது, எப்படி பொய்த்தன்மையாக இருக்குங்கிறது இணையதளம் இருக்கப்பே நமக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இணையதளம் மட்டும் ஒன்று இல்லைன்னா நமக்கு இவன் சொல்கிற செய்தி முழுக்கவே உண்மை நினச்சிக்கிட்டு தான் இருந்திருப்போம். அப்படி மானங்கட்ட ஊடகமாக போய் நிற்கி அப்படி என்ன வதந்தி பரப்பியிருக்காங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நடிகர் அஜித்குமார் எல்லாருக்குமே தெரியும், தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகர், முன்னணி நடிகராக இப்போ வரைக்கும் களத்தில் நிற்கக்கூடிய ஒருத்தர். விடாமுயற்சின்னு ஒரு திரைப்படத்துக்கு படப்பிடிப்பு போய்கிட்டு இருக்கு. அந்த படத்தினுடைய கதாநாயகன் தமிழ் சினிமாவில் கோடிக்கணக்கான ரசிகர் வச்சிருக்கவர், இப்போ வரைக்கும் பீக்கில் இருக்கிற ஒரு நடிகர். அந்த நடிகரை பற்றி அவருக்கு வழக்கம் போல் ஒரு செக்கப்புங்க, உடல்நிலை செக்கப்பு, வழக்கம் போல் சோதனைக்கு போயிருக்காங்க, அப்போலோ மருத்துவமனைக்கு போயிருக்காங்க. போன இடத்துல இந்த காதுக்குள்ள சின்னதாக ஒரு பல் பெல்ச் மணிக்கு சின்னதாக ஒரு கட்டி மணிக்கு ஒன்று இருந்துக்கு, சின்னதாக வழக்கமாக போகக்கூடிய செக்கப்பு தான். அதில் பார்த்தீங்கன்னா அது வந்து அதை அந்த கட்டி மூலமாக எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அரை மணி நேரத்தில் முடிய வேண்டிய கட்டி, அதாவது அந்த அறுவை சிகிச்சை வந்து அந்த ஆப்ரேஷன் அரை மணி நேரத்தில் முடிஞ்சிடும். அப்படி அரை மணி நேரத்துக்கு முடிய வேண்டிய ஆப்ரேஷனை முடிச்சு முடிஞ்சிட்டார். அவர் நாளைக்கு டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கே போக போகிறார். ஆனால் ஊடகங்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த காதுலேருந்து மூளைக்கு போகக்கூடிய நரம்புல அஜித்குமாருக்கு ஒரு கட்டி இருக்குது, அது அறுவை சிகிச்சை பண்ணணும், ஐசியூவில் இருக்காரு, பரபரப்பான நிமிடங்கள், சாலினி நான்காவது தளத்தில் அப்போலோ மருத்துவமனையில் அஜித்குமாருடன் நான் சாலினி இருக்கிறான்னு சொல்லி என்னென்ன வதந்தி பரப்ப முடியுமோ ஒரு ஊடகத்தில் ஒரு செய்தி போடும்போது கொஞ்சமாச்சுன்னா ஆனால் மானங்கட்டவங்களா கொஞ்சமாச்சும் உண்மை செய்தி அறிஞ்சு போடுங்க. அந்த செய்தியில் அஜித்குமாருங்கிற பேர் மட்டும் தான் உண்மை, அப்போலாங்கிற பேர் மட்டும் தான் உண்மை, சாலினிங்கிற பேர் மட்டும் தான் உண்மை, மற்ற எல்லாம் பொய். காதுங்க ஒருத்தன் மொக்குன்ட்டான். அது இந்த செய்தியை நம்பி தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டார். அவர் கூட சேர்ந்த முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி அவரும் பிரார்த்தனை பண்ணிட்டார், நல்லபடியாக சா காதில் அவருக்கு வந்து மூளை நரம்புல பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் சீக்கிரம் சரி பண்ணணும், சரியாயிரணும்னு சொல்லி அவர் பிரார்த்தனை பண்ணிட்டாங்க. இப்போ அவங்கள குறை சொல்ல முடியும். என்ன காரணம்னா, அவங்க ஒரு ஒரு பிஸியாக இருக்கக்கூடிய ஒருத்தங்க ஊடகத்தில் இருக்கிற செய்தியை பார்ப்பாங்க, ஓஹோ இப்படி பிரச்சனை இருக்கா அப்படின்னு நினச்சி டக்குன்னு உடனே பொது தளத்தில் இருக்கக்கூடிய டக்குன்னு பதிவு பண்ணிட்டு போயிட்டாங்க. அது யதார்த்தம். ஆனால் ஊடகத்தில் உண்மைக்கு நாங்கள் நேர்மையான செய்திகளை பதிவு பதிவிடுகிறோம், உண்மை செய்தி உடனுக்குடன் பதிவிடுகிறோம். எதுக்கு இந்த இது? ஒரு சாதாரண ஒரு காது ஆப்ரேஷன், காது கீழே ஒரு சின்ன ஒரு கட்டி அரை மணி நேரத்தில் சரியாகக்கூடிய விஷயம் இது வந்து. ஆனால் ஒரு ஒரு நாளாக இது வந்து இன்னைக்கு முடியல, இன்னைக்கு கிடையாது, ஒரு நாளாக இதே வேலையை இந்த ஊடகங்களை உட்கார்ந்து உட்காந்து பண்ணியிருக்காங்க. ajith அவர்கள் நடந்து போகிறத எடுத்து வச்சுட்டு அப்படி அப்படி பிளிங்க் பண்ணி காட்டுறாங்க. அவர் வந்து அப்படியே ஜூம் பண்ணி கட்டம் போட்டு காட்டுறாங்களாம். சாலினியோட தன்னோட மனைவியுடன் ajith அவர்கள் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை மேற்கொள்கிறார், அவருக்கு உடனடியாக ஆபரேஷன் செய்ய வேண்டும் என்று மருத்துவர்கள் ஆலோசனை செய்து விட்டார்கள். எச்ச வேலை இது வந்து. என்ன வேலை? எச்ச வேலை. எதற்கு இப்படி ஒரு வதந்தி? அதாவது ஒரு செய்தி ஒரு ஊடகத்தில் தெரியாமல் ஒருத்தன் போட்டாங்க, அவன் வியூஸ் பிச்சைக்கு போட்டான், அதை போய் தொலை, அவன் ஹைப்புக்கு போட்டான். இல்லை அடுத்து போகிறவனாச்சு சரி இவன் இப்படி போட்டான், நம்மளா உண்மையை செய்தியை போடுவோம், என்ன நடந்திருக்கு அப்போலோவில் ஒரு விசாரிப்போமே என்ன நடந்திருக்கு. இல்லை ஒருத்தன் கூட கேட்க மாட்டீங்களா? அவன் போட்டு அப்படி காப்பி அடிச்சு அவர் மூளையில் செல்லக்கூடிய நரம்பு இல்லை, மூளையும் காதும் சேர்ந்து செல்லக்கூடிய நரம்புன்னு ஒருத்தன் போடுறான். இன்னொருத்தன் அவர் அப்போலோவில் நான்காவது தளத்தில் மனைவி சாலினி அவர்கள் வெளியில் உட்காந்துருக்காங்க, அவருக்கு அறுவை சிகிச்சை நடந்துக்கிட்டு இருக்கு, ஐசியூ வந்துகிட்டு இருக்காருங்க அவர் அப்படிங்க இன்னொருத்தன். இன்னொருத்தன் மருத்துவர்கள் பரபரப்பாக நடந்து கொண்டிருக்கிறார்கள், விடாமுயற்சி ஷூட்டிங் மூணு மாதம் ரத்தாக போகுது, ஏற்கனவே ஓய்வு இருந்த நேரத்தில் விடாமுயற்சி ஷூட்டிங் நடக்க நடைபெறுமா கேள்விக்குறி அப்படிங்கிற ஒருத்தன் வந்து நாளைக்கு ajith அவர்கள் வீட்டுக்கு செல்கிறார். இதுதான் செய்தி, ஒரு எதுவுமே கிடையாது. சாதாரண காதுக்கு கீழே கூடிய ஒரு சாதாரண கட்டிங்க. இவங்க இவங்களை வச்சு என்ன செய்யனே தெரில. அவருக்கு பல மன உளைச்சல். நண்பர் துரை இப்போ ஒருத்தர் இறந்து போனார் திரும்ப நண்பர் ஒருத்தருக்கு வந்து ரொம்ப நெருங்கிய ஒருத்தர் வந்து ஆ அவர் இறந்து போயிட்டார். பல மன உளைச்சல் அவருக்கு இருக்குது. அதில் வழக்கம் போல் செக்கப் இருக்கார். இந்த செக்கப்பில் அப்படி ஒரு சின்ன ஒரு கட்டி வந்துருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். அதை போட்டு எவ்வளவு வதந்தி பரப்ப முடியுமோ அந்த உண்மைக்கு மாறான செய்தி, அந்த செய்தி பேரை பார்த்தீங்களா? ஆ உண்மையை உடனுக்குடன் பகிர்கிறோம். உண்மை செய்தியை தெரிந்து கொள்ள நீங்கள் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். இதோ உண்மையை நீங்கள் பரப்பக்கூடியதா. இப்போ இந்த ஊடகங்கள் முழுக்க எவ்வளோ ஒருத்தர் யோசிச்சு பாருங்களேன். இப்போ வதந்தி பரப்பி நிற்கிற அந்த செய்தி தெரியாமல் போட்டாங்க, ஒருத்தனா மன்னிப்பு கேட்பாங்களாம் பாருங்க.
அது எவ்வளோ திமிருன்னு பாருங்களேன். ஆ இது ஒரு இது ஒரு பெரிய விஷயம் கிடையாதுங்க, இது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. இது வந்து ஒரு சாதாரணமாக பிள்ளையாகவே இருந்துட்டு போட்டோம். எத்தனை பேர் வாழ்க்கை இப்படி கெடுத்திருக்காங்க. திரிஷான்னு பேர் வந்துட்டா போதும், திரிஷா அவர்கள் எடப்பாடியுடன் அந்த கூவத்தூரில் உல்லாசம் அப்படின்னு போடுறான். மானம் கட்டவங்க. அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்குமே, ஆ அவங்க ஒரு பெண்ணாக இருக்கிறாங்களே, அவங்க எவ்வளோ பெரிய சிக்கல் இருக்கும், இதனால ஒவ்வொருத்தரும் என்ன கண்ணோட்டத்தில் பார்ப்போம். அதெல்லாம் தேவை கிடையாது. அதெல்லாம் இதை பற்றி கவலைப்பட மாட்டேங்க. எனக்கு கண்டென்ட் கிடச்சா போதும். ஆ எதுக்கு இந்த இந்த பிழைப்புவாதம் வந்து ஒரு ஒரு ஊடகத்திலேருந்து வரக்கூடிய செய்திகளை இன்னும் உண்மையாக நினைக்கக்கூடிய நைன்டி கிட்ஸ்லேருந்து எயிட்டி கிட்ஸில் இருக்கிறாங்க. இப்போ தான் யூடியூப்பில் வந்திருக்கு. இப்போ வரப்போ நமக்கு வந்து ஓ இப்படிலாம் இருக்குது, இப்படிலாம் இருக்குது, இது பொய்யா உண்மையாக சொல்லுவோம். கொஞ்சம் ஆராய்ச்சி பார்க்குறோம், கொஞ்சம் தேடி பார்க்குறோம், இது என்னவா இருக்கும் எப்படி இருக்கும்னு சொல்லி தேடி பார்க்குறோம். ஆனால் ஊடகங்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் கூட இதை பற்றி அக்கறையே கிடையாது. உன்னை நம்பி ஒருத்தர் பதிவு பண்ணுவான், ஆ அவங்க கூட மன்னிப்பு கேட்டுரும், ஐயோ தெரியாமல் ப பேசிட்டோமே நினச்சி அவங்க கூட மன்னிப்பு கேட்டுரும். ஆனால் இவங்களுக்கு எத்தனை வதந்தி பரப்பியிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. உண்மைக்கு மாறான செய்தி எத்தனை செய்தியை பரப்பியிருக்காங்க. கொஞ்சம் கூட அதை பற்றி அக்கறை பொறுப்பு அக்கறையே கிடையாது. சமுதாயத்தில் நம்மளை இப்போ சில பேர் ஃபாலோ பண்ணுறாங்களே, டிடி வாசு தப்பு பண்ணுறாருன்னா உங்களை எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, நீங்கள் பைக் இப்படி ஓட்டலாமா அப்படின்னு கேட்கக்கூடியவங்க எத்தனை எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த தந்தி டிவி, இந்த புதிய தலைமுறை, இந்த நியூஸ் செவன் டுவெண்ட்டி செவன், இந்த பாலிமரு, எத்தனை எத்தனை யூடியூப் சேனல் கிடக்கு பார்த்துக்கோங்க. டிவி சேனல் ஆ யூடியூப் சேனலோட அதிகமாக கிடப்பாங்க போல இருக்குது. அப்படி இருக்கக்கூடியவங்க எப்போ வதந்தி பரப்பிக்கிட்டு இருக்கிய, நீ இப்படி வதந்தி பரப்பலாமா நீ? டிடி வாசனுக்கு ஒரு நியாயம், ஏதாவது ஒரு செலிப்ரிட்டி ஒருத்தர் வந்திருக்கோம், ஜேபி முத்து நீங்கள் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அசிங்கமாக பேசிகிட்டு இருக்கு, முன்னாடி நின்றுக்கிட்டு உங்களை எவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அவங்களுக்கு ரோல் மாடல் இருக்க வேண்டாமா, நீங்கள் தப்பாக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு பாடம் எடுக்கக்கூடிய வெங்காயம் வெண்ணைங்க இந்த ஊடகத்துக்கு பாடம் எடுப்பாங்களா? ஊடகத்துக்கு மன்னிப்பு கேட்பானா எவனாவது ஒருத்தன்? ஏதாவது ஒரு இடத்துக்கு மன்னிப்பு கேட்டிருக்காங்களா? எங்க இப்படி வதந்தி பரப்பிட்டாங்க? அது பெரிய இஷ்யூ ஆகி அது அது கட்சி சார்ந்த விஷயத்துங்க மட்டும் தான் இருக்கணும். அந்த சினிமா தோண கண்டுக்கிறதே கிடையாது. என்னமும் பரப்பிட்டு போவோம், இவங்க சண்டை போட்டு கிடக்கட்டும், விஜயும் அஜித்தும் மோதல் அப்படின்றாங்க. விஜய்க்கு ரகசியமாக எதிர்ப்பு தெரிவித்த ajith என்ன எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாரு? அவர் வந்து தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சிட்டாருங்க. இவர் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு போயிட்டாருங்க. எப்படி அவர் தமிழ்நாட்டு அவர் டெல்லிங்க அவர் அப்படின்றாங்க. மானங்கிட்டவங்க எது கிடைக்கும்னு சொல்லி வியூஸ் பிக்சராக உண்மையை ஊடகத்தில் இருக்கக்கூடியவங்களாம் வந்து யூடியூப்பில் இருக்கிறனோட மோசமானவங்க. நீங்கள் வந்து அவனாவது ஒரு நேர்மையாக இருப்பான், ஒரு கண்டென்ட்டில் ஒரு ஒரு உண்மைத்தன்மை செய்தி பார்த்துட்டு போடணும்னு நினச்சிட்டு போடுவான். அது எதையுமே கவலைப்படாமல் ஒரு காட்சி ஊடகத்தில் இருந்துக்கிட்டு ஆ அப்படி வதந்தியை தூக்கி போடுறாங்க, கூச்சமே இல்லாமல். அதையும் நான் நாங்கள் தான் முதல்ல போடுறோம். அஜித்குமார் வெளியில் போகும்போது நாங்கள் முதல்ல எடுத்து போடுறோம் பாருங்க. சாலினியோடு நட நட நடந்து கொண்டிருக்காரு. பழைய வீடெல்லாம் எடுத்து போட்டு இதெல்லாம் வந்து இதுக்கு பேர் என்ன பேர் தெரியுமா? எச்ச.
எச்ச வேலை. இந்த டிஆர்பி ரேட்டிங்காண்டி என்ன வேணாலும் பதிவு பண்ணிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், எவனும் கேட்க மாட்டான்கின்ற மெத்தனம், மிதப்பு, திமிரு. இந்த ஊடகங்கள்லேருந்து வரக்கூடிய செய்திகளை உண்மைத்தன்மை முதல்ல ஆராயணும். அதை அப்படி நம்புறது நமக்கு என்றைக்கு ஆபத்துங்கிறத பல முறை நம்ம காட்டியிருக்காங்க. அது இந்த செய்தியும் ஒன்று. இந்த விஷயங்களை பார்க்கும்போது ஊடகக்காரங்களுக்கு நல்ல பேர் வச்சா நீங்கள் என்ன பேர் வைப்பீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.